வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோமுங்க. இங்கே ரோஹிணிக்கு ரொம்பவே மனசு வலியில் வீட்டு வாசலில் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அப்போ வாரவங்களும் போகிறவங்களும் என்னாச்சு ஏ விஜயா மருமகளை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள்கிட்டலாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்காங்க. அதை பார்த்தவங்க நாலஞ்சு பேர், என்னாச்சு உன் மருமக வாசலில் உட்காந்து அழுதுட்டுருக்கா, என்னாச்சு விஜயா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு ஒரு அஞ்சாறு பேர் வராங்க. விஜயா முகத்தையும் பார்த்துட்டு, விஜயா நீ கலங்குற ஆளே இல்லையே, அப்போ அந்த வீட்டில் ஏதோ நடந்திருக்கு, அந்த மருமகளை வெளியே அனுப்பியிருக்காங்கன்னா அந்த பிள்ளை ஏதோ தப்பு பண்ணியிருக்கு, பெரிய தப்பாக தான் இருக்கணும், விஜயா இவ்வளோ கோவப்பட மாட்டான் அந்த பிள்ளை மேலே, அந்த பிள்ளைய பெரிய கோடீஸ்வரன்னு தலையில் தூக்கி வச்சு ஆடுவாளே அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, கோடீஸ்வரியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஏமாற்றிட்டு அலைஞ்சிருக்கா அப்படின்னு. ஓ இவ்வளோ ஏமாற்றம் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லி வீட்டு வாசலில் போய் அந்த ரோஹிணிகிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா உன் மாமியார் எப்படி சொல்லுதா, நீ வந்து ஏமாற்றிட்டுலாம் அலைஞ்சிருக்கியா இந்த ஊரில், ம் நல்லது இல்லையே, நீ சொன்னதெல்லாம் நம்பியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. ஓ நீ இந்த மாதிரி ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வாரவங்களையும் போகிறவங்களையும் சொல்லுதாங்க. வீட்டு முன்னாடி செம்ம கூட்டம் கூடிடுது. விஜயா தற்செயலாக வீட்டு வாசல்ல வந்து பார்க்காங்க. நிறைய பேர் கூட்டமாக நிற்காங்க. அப்பவும் ரோஹிணி வீட்டு வாசலில் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது ரொம்ப கடுப்பாயிடுது. ஒழுங்கு மரியாதையாக போயிரு, என் வீட்டு வாசலில் உட்காந்து நீ குத்த வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தால் நீ என்னமோ நல்லவ மாதிரி நாங்கள் என்னமோ கெட்டவங்க மாதிரி ஆயிடுவோம், நீ கிளம்பிரு அப்படிங்கிறாங்க. ஆண்டி என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏன் இப்படி பண்ணணுன்னு மட்டும் ஒரு வார்த்தை கேளுங்க அப்படிங்கிறாங்க. என்னது ஒரு வார்த்தை கேட்கணும், இன்னும் என்னத்தெல்லாம் சொல்ல போகிற, இன்னும் எதுவும் கதை சொல்ல போகிறியா, இல்லை இன்னும் வேறு யாரும் சித்தப்பான்னு சொல்லி யார் யாரையாவது நடிக்க அனுப்ப போகிறியா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆண்டி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் எதுக்காக அப்படி பண்ணேன்னா அப்படிங்க, பாரு உன் கதையை நான் கேட்க விரும்பலை அப்படிங்கும்போது வித்யா வந்துடுறாங்க ஆட்டோவில். ஏறிடிங்க முதல்ல, எதனாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வித்யா வீட்டுக்கு கூட்டி போயிடுறாங்க. இங்கே தினேஷ் வந்து ரோகிணிக்கு ஏதாவது வகையில் நெருக்கடி கொடுக்கணும், நம்ம போனால் தானே டேரெக்டாக போனால் தானே வந்து அந்த முத்துக்கு தெரியும், அந்த சிட்டி நம்மகிட்ட தொடர்பு கொள்வான், நம்ம வந்து ஆட்களை அனுப்புவோம்னு சொல்லி ரோகிணி சித்தப்பா மலேசியாவிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை செட் பண்ணி அனுப்புதாங்க வீட்டுக்கு. இங்கே வீட்டு வாசலில் வந்துட்டு காலிங் பெல்லை அமுக்கும் போது யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கதவை திறக்கிறாங்க விஜயா. சம்மந்தி எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் ரோகிணியோட சித்தப்பா, இது என் வீட்டம்மா அப்படிங்கிற, மலேசியாவிலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கோபம் வந்துடுது. அப்படியா மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி ஹாலில் கொண்டு உட்கார வச்சிடுறாங்க. ஏங்க மலேசியாவிலேருந்து வந்தோம்னு சொல்லி ரோகிணி சித்தப்பா சித்தின்னு வந்திருக்காங்க, இதுவும் கண்டிப்பாக ஃப்ராடாக தான் இருக்கும், விட்டுறக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. விஜயா எனக்கு அதே டவுட்டாக தான் இருக்குது, முத்துக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முத்துக்கு கால் பண்ணுதாங்க. டேய் எங்கடா இருக்க அப்படிங்கிறாங்க. எப்பா நான் வீட்டில் தான் இருக்கேன், மொட்டை மாடியில் இருக்கேன்ப்பா. இவ்வளோ வெயிலில் என்னடா பண்ணுற அப்படிங்க. வரேன்ப்பா வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க. அப்பா இது யார் அப்படிங்கிறாங்க. டேய் இவங்க வந்து ரோகிணியோட சித்தப்பாவும் இது சித்தியா அப்படிங்கிறாங்க. எப்பா என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. டேய் மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிறாப்பா. அப்போ நம்ம சீர்வரிசை கொடுத்துட வேண்டியதான்பா அப்படிங்கிறாங்க. நானும் உங்கள் அம்மையாக தான் ஃபீல் பண்ணுறோம், சீர்வரிசை கொடு அப்படிங்கும்போது இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஓ ரோகிணியோட சொந்தக்காரன்னு சொன்னோன்னா ஒரு மறுவாதியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, மீனா பார்த்துட்டு இருக்காத, அவங்களுக்கு காஃபி ஃபோன் விட்டு அதெல்லாம் போடு அப்படின்னு சொல்லி கண்ணை காமிக்கிறாங்க. சரியத்தை அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. எல்லாரும் தன் கையில் கிடச்சது ஒன்று ஒன்று எடுக்காங்க. இங்கே மீனா பருப்பு மத்தை எடுக்காங்க, முத்து ஒரு கழுந்து எடுக்காங்க, அண்ணாமலை ஒற்றை குச்சி எடுக்காங்க, விஜயா வாரியில் எடுக்காங்க. எடுத்துனோடனே நீங்கள் ரோகிணியோட சி சித்தப்பா தானே அப்படிங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ போடல முத்து அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை போடுறதுக்கு போகணும்னு ஐயா ஐயா விட்ருங்க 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 விட்ருங்க, நாங்கள் நடிக்க தான் வந்தோம் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா மறுபடியும் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கும்போது, மன்னிச்சிருங்க, தினேஷுன்னு ஒரு ஆள் வந்து உங்கள் மருமகிட்ட உள்ள கதையை சொல்லி சொல்லி பணமாக வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை வந்து அந்த சிட்டி ஆள் கெடுத்துட்டாரு போல், சிட்டின்னு ஒரு ஆள், அதனால் எங்களை நடிக்க அனுப்புனா அந்த ஒட்டு மொத்தமாக அந்த ரோகிணி ஒரு முப்பது லட்ச ரூபா கொடுத்துரும் போலுக்கு, அதுக்காக தான் எங்களை நடிக்க வர சொல்லிச்சு, நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு மேலும் கடுப்பாயிருது. இந்த ரோகிணி இந்த மாதிரி வேலை பார்த்து ஊர் ஊராக பணம் கொடுத்துட்டு இருந்திருக்கா, அதை சமாளிக்கிறதுக்கு தான் வந்து எனக்கும் மாதம் மாதம் ஐயாயிரம் கொடுத்துருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் தருவா. நான் சரி மாமியார் மே மேலே உள்ள பாசத்தில் தரா அவளுக்கு, இந்த மீனை தர மாட்டேக்களே, இந்த சுருதி தர மாட்டேக்களே அப்படின்னு சொல்லி அவளை தலையில் தூக்கி வச்சு ஆடினேன். கடைசியில் அவள் பொய்யை மறைக்கிறதுக்கு நான் எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு என் வாயை என்ன செஞ்சுருக்கா, அடைச்சிருக்கா. இதான் நடந்திருக்கு. நான் தாங்க அந்த ரோகிணி ரொம்பவே நம்பிட்டேன் அப்படின்ட்டு இருக்கும்போது அங்கே இப்போ சரி விடு இனிமையாவது ஒழுங்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. முத்து மீனாவும் சொல்கிறாங்க, ஏங்க இன்னும் எத்தனை பேருங்க இப்படி வருவாங்க ரோகிணியோட சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. தெரில மீனா என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு இருக்காங்க. அங்கே தினேஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க நடிக்க வந்தவங்க, எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, வெளுத்துருப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் வயசான ஆளுன்னு விட்டுட்டாங்க, நாங்கள் பிச்சு பிடிங்கி வந்துட்டோம், என்ன இனிமேல் விட்டு நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு நடிப்புக்கு அனுப்புனியோ பணம் எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க அப்படிங்கும்போது நடிப்பு ஒழுங்காக நடிக்கலை, பணம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. ஓ உம்முறை வந்து ஒழுங்காக சொல்லிட்டு வரலை, எந்த அட்ரஸில் இருக்கியே அது இருக்கியன்ட்டு ஒழுங்கு மரியாதையை சொல்லலைன்னா அந்த அட்ரஸை நீர் எங்கேருந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னு நான் சொல்லிவிடுவேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி உங்கள் அக்கௌண்ட்டில் ஆளுக்கு ஐயாயிரரூவா போட்டுறேன், என்னை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுருங்க போட்டு கொடுத்துடாதங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இந்த விஷயத்த ஃபோன் பண்ணி சிட்டிகிட்ட சொல்கிறாங்க. சிட்டி நீ வந்து இனிமேல் என்ன பண்ணாலும் அங்கே ரோகிணி வீட்டில் பருப்பு வேகாது, ரோகிணியை வீட்டு விட்டே அனுப்பிட்டாங்களா அப்படிங்கும்போது, ரோகிணியை வீட்டு விட்டு அனுப்பிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவளை வீட்டு விட்டு அனுப்பின விஷயம் உனக்கு தெரியாதா அப்படிங்க. தெரியாது அப்படிங்கிறாங்க. அவளை வீட்டு விட்டு அனுப்பிட்டாங்கன்னா அவளை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டான், இன்னுமே அவளெல்லாம் இங்கே வந்து நெருக்கடி பண்ணி பணமெல்லாம் வாங்க முடியாது, இனியே வந்து அங்கே அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு சொன்னால் கூட பணம் தரமாட்டா அப்படிங்கிறாங்க. அது வேறையா, அவளுக்கு கடை ஃபர்னிச்சர் கடை இருக்குது அவங்க கடைன்னு சொல்லி தானே நம்ம சீனை போட்டு நடந்தோம், எப்படியா கடை வாங்கிடலான்னு பார்த்தேன், அது நடக்காதா, சரி பார்த்துக்கலாம் அடுத்தாப்புல என்ன டீல் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கால் பண்ணுறோம். ரோஹிணி எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் வித்யா வீட்டில் இருக்கேன்.
உங்களை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களா அப்படின்னு இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் சிட்டி அப்படிங்கிறாங்க. தினேஷ் வந்து நான் வந்து பணம் கொடுக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனாக ஒரு சீனை போட்டு ஆட்களை அனுப்பியிருக்கான். வீட்டில் போய் உங்கள் சித்தியும் சித்தப்பாவும் போயிருக்காங்க அப்படிங்கும்போது ஏன் சித்தி இப்படி பண்ணுறான் அவன், நீங்கள் தானே சொன்னீங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கேன் வைக்காமன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. சரியானா சரியானு ஊருக்கு அனுப்புனா இப்படி பண்ணியிருக்கான், இப்போ கால் பண்ணி என்ன சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. சிட்டி அப்போ உங்களுக்கு அப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கு, தினேஷ் வந்து இப்படிலாம் பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்கள்ட்ட க்ளோஸாக பேசுகிறான்னா அப்படிங்கும். ஆஹா நம்மளே வாய் வாய் கொடுத்து நம்மளே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வேறு ஏதாவது ஹெல்ப்னா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன சிட்டி இப்படி பண்ணியிருக்கீங்க, என் வாழ்க்கையை மறுபடியும் நீங்கள் நீங்களும் தினேஷ் சேர்ந்து முடிச்சு விட்டீங்களே அப்படிங்கிறாங்க. ரோஹிணி என்றைக்குமே நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருப்பேன், தினேஷ் தான் அப்படி பண்ணிட்டான், நான் பார்த்துக்கிறேன், இன்னும் அவங்ககிட்ட வர மாட்டான் அப்படிங்கிறாங்க. அதான் எல்லாம் முடிச்சு விட்டீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து போன வைங்கன்னு சொல்லி வச்சிடுறாங்க. உடனே வித்யாட்ட நடந்ததை சொன்னோன்னே வித்யா சொல்கிறாங்க, அதான் சொன்னேனேடி அந்த சிட்டியை நம்பாத, தவறான சவகாசம் கொலநாசம்பாங்க, அது தேவையே கிடையாது. நம்ம கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கும்போது நம்ம மட்டுமே போதுமானது. சரிதானா? நம்ம சிந்தனைக்கும் செயலுக்கும் அது தேவையே இல்லை. அவன் தவறான வழியில் போகிறவன், நம்ம கரெக்டான வழியில் போய்கிட்டு இருந்தவங்க. சரிதானா? நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீ பொய் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. என்ன கல்யாணிங்கிற பேரை நீ ரோகிணின்னு மாற்றிக்கலாங்கிற, இதை தவிர வேறு எந்த இது பெருசாக செய்யலை. என்றைக்கு நீ மனோஜை பார்த்தியோ அன்றைக்கி நீ பெரிய பணக்காரியாக காட்டிக்கிட்ட, மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி காட்டிக்கிட்ட, கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதியாக காட்டிக்கிட்ட. அங்கே அப்பா இருக்கார், சித்தி இருக்காங்க, சித்திக்கு பையன் இருக்கான், அது போக எங்கள் மாமா வராரு, மாமா வந்து சீர்வரிசை செய்தார், அவர் பயங்கரமான பிஸ்னஸ் பண்ணார், அவருக்கும் பிள்ளைகள் இல்லை, அந்த சொத்து போதும் எனக்கு தான் வரப்போகுது அப்படி இப்படின்னுட்ட. என்ன இதெல்லாம் தேவையே இல்லடி. நான் தான் உன்ட்ட சொன்னேனே, கல்யாணம் முடியும் போதே உள்ளதை சொல்லிட்டா வேணுமா வேண்டாமா, அன்னைக்கு ஒரு நாளே முடிஞ்சிடும். மனசு வேதனைப்பட்டால் கூட அன்றோடு முடிஞ்சிடும். நீ வந்து இல்லை நான் வந்து நகர்த்தி கொண்டு போயிடுவேன், என் வாழ்க்கை வந்து இந்த மனோஜ் தான், அப்படி தான் இப்படி தான். கடைசியில் பாரு என்ன நடந்துச்சு, என்ன நடந்துகிட்ருக்கு, வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சது, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் தெரியல, உனக்கு ஏற்கனவே பிள்ளை இருக்குது, நீ வந்து இந்த குமரி காலத்தில் குமரி பாளையத்தில் பிறந்தவ தான், உனக்கு மலேசியா கிடையாது, உன்ட்ட பணம் இல்லை அப்படிங்கிறது விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியல. அப்படிங்கும்போது அதுவுமே கிட்டத்தட்ட தெரிஞ்சிருண்டி. அதான் சித்தப்பான்னு சொல்லி ஒருத்தன் நடிக்க போய் எல்லாம் முடிச்சு விட்ருக்காங்களே, இன்னும் மலேசியான்னு சொன்னால் அங்கேருந்து காமிக்கிறதுக்கு பேப்பரை காமி ஆதாரத்தை காமிம்பாங்க, எதுவுமே என்கிட்ட இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டு பக்கத்துலேயே போக முடியாது. அந்த மனோஜ் கூட என்னைய வந்து ஏற்றுக்கல, அதான் கஷ்டமாக இருக்குது. நான் மனோஜுக்காக தான் இவ்வளோ பண்ணேன் வச்சேங்கும்போது வித்யா சொல்கிறாங்க, மனோஜை நம்பாத நம்பாதன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். நீ வச்சுருக்க பாசம் மனோஜ் சுத்தமாக வைக்கலை. நான் ஒரு முறை கடைக்கு போயிட்டு இருக்கும்போது கூட கடையில் வந்த ஒரு ஆள்கிட்ட ரொம்பவே வலிஞ்சிக்கிட்டு இருந்தார். நீ கூட சொன்ன உடலை வந்து பக்குவமாக்கிறதுக்கு ஒரு பயிற்சியாளர் வந்தாங்க, அந்த பயிற்சியாளர்கிட்ட ரொம்ப நெருங்கினா மனோஜ், நான் சத்தம் போட்டு சரி பண்ணியிருக்கேன்னு சொன்னியே, அப்படி இருக்க ஆளுக்கு நீ ஏன் பொய் சொல்லணும்? அதான் நான் கேட்க வரேன். உனக்கும் அவருக்கும் இப்போ எந்த இதுவுமே இல்லை. அவன் நீ கல்யாணம் முடிக்கும் போது கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லாத ஆள், கிட்டத்தட்ட நீ தான் உருவாக்கிருக்கனே சொல்லலாம். உன் மாமனார் பணம் அது உன் பணமாக உன் மா உங்கள் அப்பாட்டிருந்து வந்த மாதிரி பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்க. இப்போ நீ அப்படி டெக்னிக்கலாக பண்ணலன்னா மனோஜுக்கு பிஸ்னஸே இருந்திருக்காது. இதுதானே உண்மை. மனோஜ் அப்பாட்ட அந்த பணத்தை கொடுத்துருப்பாரு, ஒன்றும் இல்லாமல் நின்றுருப்பார். மறுபடியும் வழக்கம் போல் வேலை கேட்டு அலைஞ்சிருப்பார். நான் ஒன்று சொன்னால் நீ வந்து வருத்தப்படுது எனக்கு தெரியல. உன் புருஷன் வேலைக்கு போகணுன்னு சொல்லி கொஞ்ச நாள் போனார்ல, ஆமாம், அவர் வந்து பெரிய வேலையில் எந்த வேலைக்கும் போகல, ஒரு ஹோட்டலில் கணக்கெடுக்கிற வேலைக்கு தான் போயிருந்தார். அதுவும் என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லி மெனு எடுக்கிறவர். சரியா? நான் கூட அந்த ஹோட்டலுக்கு போனேன். அவரை பார்த்தோன்னே மாஸ்க்கை போட்டு நான் பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். உன்கிட்ட சொன்னால் நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லி தான் நான் சொல்லலை. அவருமே வந்து எந்த விஷயத்தையும் உன்கிட்ட கரெக்டாக இல்லை இல்லைங்களா? நீ வந்து இன்னுமே செய்ய வேண்டியது ஒன்று தான். என்னையை பொறுத்த மட்டும் இல்லை, கிறிஸ்டின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் என் பையன். ஃபைனலாக என்கிட்ட வாழ்வியா வாழ மாட்டேன்னு சொல்லி மட்டும் கேட்டுரு. என்ன உன் மாமியார் பண்ணதுக்கு நீ ஒரு ஆப்பு வைக்கணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை வந்து ஒரு அதிகாரியாக இருக்கா, என்ன அவன் கொஞ்சம் பழக்கம், அவங்கள்ட்ட சொல்லி ஸ்டேஷனில் வேணா ஒரு பெட்டிஷன் கொடுப்போம் அப்படிங்கும்போது இது சரியாக வருமா வித்யா அப்படிங்கிறாங்க. இது மட்டும்தான் சரியாக வரும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி ரோகிணி இவங்க பேர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. ரோகிணி நட கடந்த கால வாழ்க்கையெல்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஏற்கனவே மேரேஜ் ஆனதோ பிள்ளை இருக்கா அதெல்லாம் சொல்லலை. நான் வந்து இந்நேரம் கல்யாணம் முடிச்சிருந்தேன், இப்போ நீ இப்போ அதிக நகையும் பணமும் கேட்காங்க, இப்போ நீ வீட்டு விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு மட்டும் கொடுக்காங்க. ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு அதிகாரி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயாங்கிறது யார், மனோஜுங்கிறது யார், இங்கே அண்ணாமலைங்கிறது யார், முத்து மீனான்னா அங்கே யார், எல்லார் மேலேயும் பெட்டிஷன் இருக்குது. இங்கே வாழ வந்த பிள்ளைகிட்ட நீங்கள் நிறைய கேட்கலாமே பொருளும் நகையும் அப்படிங்கிறாங்க. அப்படி யாரும் கேட்கலையே, யார் சொன்னா அப்படிங்கும்போது ரோ ரோகிணின்னு சொல்லி கம் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது இங்கே விஜயாவுக்கு மேலும் வயித்தெரிச்சலாக இருக்குது. எங்கள் குடும்பத்தை ஏமாற்றிட்டு இருந்ததுக்கு நாங்கள் தான் உள்ளே வச்சுருக்கணும், அவள் எங்கள் மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்காளா, ஏங்க வாங்க ஸ்டேஷனுக்கு போவோம், டேய் முத்து வண்டி ஏறுறா அப்படிங்கிறாங்க. வண்டி எடுத்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே வித்யாவும் ரோகிணியும் உட்காந்துருக்காங்க. அப்போ மீனா போய் கேட்குறாங்க, ரோகிணி உங்களுக்கு இப்படி பண்ணால் வெக்கமாக இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மீனா உங்கள்கிட்டலாம் நான் பேசவே வரல, நீங்களாம் என்கிட்ட பேசுறதுக்கு உள்ள ஆளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உள்ள ஆள் இல்லை, உங்களை மாதிரி எனக்கு பொய் சொல்ல வராது, அத்தையே உங்கள்கிட்ட பேசணுங்கிறாங்க அப்படிங்கும்போது, ஏய் இங்கே எதுக்குடி எங்களை வர வச்ச அப்படிங்கிறாங்க. அத்தை எனக்கு மனோஜ் வேணும் அப்படிங்கிறாங்க. என் பையன் என்ன கடையில் இருக்கிற பண்டமா, நீ வேணும்னு கேட்டோன்னே எடுத்து தர்றதுக்கு, டேய் மனோஜ் உனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்புடா அப்படிங்கிறாங்க. இன்னும் ஸ்டேஷனில் என்ன சார் எதுக்கு கூப்பிட்ருக்கீங்க எது கேட்டிருக்கீங்கும் போது அவங்க ரோகிணி சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி முத்து மீனாவும் நிரூபிச்சிருந்தாங்க. ப்ரோன் மணியும் வர வச்சு உடனே, ஏம்மா உங்கள் நேரத்தை எங்கள் உங்கள் நேரம் தான் வீணாக்குது, ஏன்னா எங்கள் நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கியே, எதாவது இது பண்ணீங்கன்னா அப்புறம் உள்ளே வச்சு விடுவோம்ல அவங்ககிட்ட பெட்டிஷன் வாங்கி அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, எங்கே நாங்கள் பெட்டிஷன் கொடுப்போம் அந்த ரோகிணியை உள்ளே வைங்க, எங்களை ஏமாற்றிட்டாங்க, இந்த மணியும் விடாதாங்க அவரையும் விடாதாங்க அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாங்க, அவரை நான் வர சொல்லியிருக்கேன், வர சொல்லி நிரூபிச்சிருக்கேன், நிரூபித்து ரோகிணி பொண்ணு தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன், இதில் அவரை இது பண்ணுறது சரி கிடையாது, அவரை கிளப்பி விட்டோம் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா அந்த பிள்ளைக்கு நம்மளுக்கும் எதுவும் ஆகலைன்ன பிறகு நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது, போவோம் கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. வண்டி எடுத்து கிளம்பிடுறாங்க. ரோகிணிக்கு தெரிஞ்சு போகுது, எது பண்ணாலும் மனோஜ் வந்து நம்ம கூட வாழ தயாராக இல்லை. அது போக அவர் நம்மகிட்ட பேசக்கூட தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள நினச்சி வாழ்க்கையை பார்க்கறது சரி தவ சரி கிடையாது தான். இனிமேல் சிட்டியை வச்சு தான் நம்ம கேம் ஆடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ சிட்டிக்கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க. சிட்டி, நான் ரெண்டு நாளில் ஊரை விட்டு போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிறீங்க, எந்த ஊருக்கு போக போகிறீங்க, எதுக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறாங்க. சிட்டி இங்கே பாருங்கள், நான் வந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணதுக்காக ஏகப்பட்ட பொய்யை சொன்னேன் தான் வச்சேந்தான், அது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் தெரிஞ்சிருச்சு. அதுக்கே வந்து என் கூட வாழ மாட்டேன்னு அவர் சொல்கிறாரு. என்னை பற்றி முழுமையாக சொன்னால் கண்டிப்பாக வாழ மாட்டார். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதும் எனக்கு வந்து பையன் இருக்கிறதையும் நான் கிராமத்தில் இங்கே கஷ்டப்பட்ட ஆளுங்கிறதும் தெரிஞ்ச பிறகு என்கிட்ட கண்டிப்பாக வாழ மாட்டாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிடிமானம், என் பையனுக்கு நான் இனிமேல் ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய இது. ஏன்னா மனோஜ் வச்சு நடத்தக்கூடிய அந்த கடை என் பேரில் தான் இருக்குது. அந்த கடையை யாராவது கேட்டால் சொல்லுங்கள், பேசாமல் விற்றுடலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற, உண்மையை தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி கடையை விற்றாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சிட்டிங்க பாருங்கள், நல்ல ரேட்டுக்கு விற்கணும். கடை வாங்கும் போதே முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கணும். அது போக அண்ணன் நான் ரொட்டேஷன் பண்ணி அதில் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே பொருள் போட்டு கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபாய்க்கு போகுது. அதே ஒருத்து ஒரு ஒரு கோடி ரூபான்னா சொல்லுங்கள் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஒரு கோடி ரூபாய்க்கு பார்ட்டி இருப்பாங்க, கடையை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. கடை தான் உங்களுக்கு தெரியுமா சிட்டி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி செய்ய முடியல ரோகிணி, கடையை பார்த்தா தானே அவங்க வாங்குவாங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இப்போ ஊருக்கு போயிடுவேன், அங்கேருந்து உங்களுக்கு நான் வந்து பேசுகிறேன், நீங்கள் கடையை கொண்டு காமிங்க, மனோஜ் கடையில் இருந்தாலும் கடையை காமிங்க, பொருள் வாங்குற மாதிரி பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு நீங்கள் ஓகேன்னா சொல்லுங்கள், நான் வந்து எழுதி கொடுத்துட்றேன், அந்த அமௌண்ட்டு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, உங்களுக்கு என்ன கமிஷன்னா தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சிட்டி உடனே சொல்கிறாரு, எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா தருவீங்கன்னா சொல்லுங்கள், நான் டீலை நான் முடிச்சிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஆ தந்துடுறேன் சிட்டி, ஆறு லட்ச ரூபா கூட வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரி ரோகிணி சரி ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா இந்த கடையை எப்படியாவது ரோகிணிட்ட ஆட்டையை போடணும், ஒரு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை நம்மளுக்கு இலவசமாக வாங்குற மாதிரி வாங்கணும் அப்படின்னு மனசுல நினச்சிக்கிறாங்க. ரோகிணி நடந்ததெல்லாம் அவங்க அம்மாட்ட சொல்லி அழுகுறாங்க. அம்மா சொல்கிறாங்க, நான் போய் பேசுகிறேன்டி, முத்துக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே இறக்கம் இருக்கும், அவங்ககிட்ட பேசணுன்னா ஓரளவு புரிய வச்சு சரி பண்ணிடுவாங்கடி அப்படிங்கிறாங்க. என் வாழ்க்கையை முடித்து நான் இந்த அளவுக்கு தன்னந்தனியாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த முத்து மீனாவும் தான். அவங்கக்கிட்ட நீ பேசுகிற மாதிரி இருந்தால் எனக்கும் உனக்கும் கிறிஸுக்கும் சம்மந்தம் எழுதி தந்துட்டு போயிட்டே இருமா அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி பேசுகிற, என்ன இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, அந்த முத்து மீனாவும் நல்லவங்க கிடையாது, நான் வந்து சங்கடப்படணும், நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு அவங்க மனசார நினைக்காங்க. நினைக்க போய் தான் என்னை இப்படி தனியாக தனி மரமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு லாய்க்கப்படாது அப்படிங்கும்போது, நீ இப்போ நினைக்கலாம் தப்புடி அப்படிங்கும்போதுமா, நீ சும்மா ஒரு வண்டி வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி நேராக கிராமத்துக்கு வந்துருந்தாங்க. கிராமத்துக்கு வந்தோடனே லட்சுமி அக்காவை பார்க்க ஏகப்பட்ட பேர் வராங்க. என்னக்கா நீ பொசுக்குன்னு உன் பாட்டில் சிட்டியை பார்த்து போயிட்ட, கிராமத்தில் நாங்கள்லாம் சொந்த பந்தம்னு இருக்கோம், என்ன உன் மோவா தான் வந்து அங்கேயே மெட்ராஸ்லேயே இருப்பாள், அங்கே வரமாட்டா, இப்போ வந்திருக்கியா, இங்கே இருக்கா, நம்ம ஊரில் உள்ள சுகாதாரம் அங்கே இருக்குமாக்கா, அது போக இங்கே நம்ம சொந்த பந்தம் பாசத்தில் இருக்கலாம், நாலு அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்களாம் இருக்கோம். அங்கே யாருன்னே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு சின்ன பையனை வச்சு எப்படி வளர்த்துக்கிட்டு இருப்பான். இங்கே இரு, இங்கே தான் எல்லா பள்ளிக்கூடமும் இருக்கே, இங்கிலீஷ் தான் படிக்க வைக்கணும், இங்கிலீஷ் படிக்க வைக்க தான் பக்கத்தில் இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் இருக்கே, படிக்க வைக்க அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, எல்லோரும் கிளம்புங்க, நாங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ நம்ம ஊர்லேயே பிறந்து வளர்ந்த பிள்ளை, என்ன நம்ம ஊர் பாசம்னு உனக்கு என்னென்னு தெரியும், இப்போ அங்கேயே இருந்தனால இப்படி பாசம் இல்லாமல் இருக்க, நீங்கள்லாம் வந்ததுனால ஆசை பாசத்தில் பார்க்க வந்தோம்மா, வேறு ஒன்றும் இல்லை, சரி ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. லட்சுமி அக்கா மாதிரி அவன் மகள் குணம் காணாதுன்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தராக சொல்லிட்டு போகிறாங்க. ரோகிணி நினைக்காங்க, இந்த கிராமத்தில் நம்ம எப்படி இது பண்ண போகிறோம்னு தெரில, வந்த முதல் நாளே ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் தாங்க, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது சிட்டி கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஒரு ஆள் ஒன்று ரெடியாக இருக்காங்க, கடையை காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. சிட்டி நாளைக்கு நல்ல நாளாக இருக்குது, நாளைக்கு போய் காமிங்க அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி அப்படிங்கிறாங்க. மறுநாள் கடையில் மறுநாள் க கடையை வந்து மனோஜ் திறக்காரு. திறந்துருக்கும் போது ஒரு நாலஞ்சு பேர் கடைக்குள்ளே வந்து பார்க்காங்க. பரவாயில்லையே, நம்ம ஸ்டாஃபெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பொருள் வாங்க வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாம் பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் பூரா என்னென்ன விலை என்னென்ன விலைன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு பொருள்லாம் வேண்டாம், கட்டடம்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறாங்க. ஓ, பொருள் க ஸ்ட்ராங்கான கட்டடத்தில் இருந்தால் தான் வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இப்போ கட்டடமும் நல்லா ஸ்ட்ராங் தான் அப்படிங்கிறாங்க. அந்த கட்டடத்தை கட்டி எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. கட்டடம் கட்டி அஞ்சு வருஷம் ஆகுது, ஆனால் இந்த முப்பது வருஷமாக கடை இருக்குது, அதுக்கப்புறம் தான் இது கட்டியிருக்காங்க வச்சுருக்காங்க பழைய பில்டிங்கை நொறுக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி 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 சரி, சாவி போட்டுலாம் இப்போ வாங்கினதா எப்படி அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இப்போ உள்ளது தான் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இது எதுக்கெலாம் எப்படி பேசுகிறாங்க, நீங்கள் பொருள் தானே வாங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பொருள் வாங்க வந்திருக்கோமா, நாங்கள் இந்த கடையெல்லாம் விலைக்கு வந்திருக்கோம். கடையை விலைக்கு வந்து எங்கே வந்திருக்கீங்களா, நான் தான் அந்த கடை ஓனர், நீங்கள் எப்படி கடையை வாங்கி வருவேன்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க ரோகிணிங்க பேரில் கடை இருக்குது, இந்த கடையை கொடுக்க போகிறோன்னு சொல்லி சிட்டிங்கிறவர் சொன்னார், வெளியே காரில் இருக்கார் அப்படிங்கும்போது சிட்டியா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்காங்க. அவர் பரட்டை முடியோடு அவர் எந்திரிச்சு வராரு. சிட்டியை பார்த்தோன்னே அவனா கூட்டி வந்துருக்காங்களே, இந்த கடை என் கடை, வெளியே கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டி வேறு, உங்கள் கடையா, கடை உங்கள் பேரில் இருக்குது, கடை ரோகிணி பேரில் இருக்குது, கடையை நாங்கள் விற்க தான் போகிறோம், உன்னால் ஆனதை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாரு, என் தம்பிக்கும் உனக்கும் தான் ஆகாது, என்கிட்ட தேவையில்லாம வச்சுக்காத, அப்புறம் நான் என் தம்பி முத்து வர வைக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. எப்பா நீ முத்தை வர வை, படையப்பா வர வை, யாரைனாலும் வர வை, நம்மளுக்கு தேவை கடையை விற்கணும். கடை ஓனர் ரோகிணி, நீ கிடையாது, சரிதானா? இவங்க அந்த கடையை வாங்க போகிறாங்க, வாங்குறது வரைக்கும் நடத்திக்கிட்டு இரு, வாங்கின பிறகு வெளியே வீறு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் உன்னை என்ன செய்தேன் பார், நான் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு. அழகாக கால் பண்ணு, நானே ஃபோன் நம்பர் தரேன், இந்த ஸ்டேஷனுக்கு பேசுறியா வேற எங்கேயும் பேசுறியா அப்படிங்கிறாங்க. சிட்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஆள் கிடையாது. முத்து வேணால் படிக்காமல் இருக்கலாம், அவனுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கும். நான் அப்படி கிடையாது, நான் நிறைய படிச்சிருக்கேன், நிறைய அறிவு இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணப்பா, கடையை விற்க போகிறோம், சரிதானா? நாங்கள் வரும்போது நீ கடையை காலி பண்ணிடணும், சரிதானா? அண்ணாச்சி இந்த கடை பிடிச்சிருக்கா அப்படின்னு. கடை பிடிச்சிருக்கு, நீங்கள் சொல்லுறதுக்கு இது ஒரு ஒருத்தான கடை தான், நான் வாங்கிக்கிறேன். ஆனால் இந்த பையன் கூட கூட பேசுகிறாரு உங்கள் மேனேஜர் அப்படிங்கிறாங்க. மேனேஜர் தம்பியை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவோம், நீங்கள் புது மேனேஜர் வச்சுக்கோங்க அப்படிங்க. நீ ஏன் மேனேஜருங்க, நீ நான் தான் என் ஓனர் அப்படின்னு சொல்லி சிட்டிக்கிட்டே சொல்லுதாங்க. நீ சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், கடை ஓனரு ரோகிணி, ரோகிணியோட மேனேஜர் தான் நான். அந்த கடையை விற்க போகிறேன், நாளைக்கு பவர் வாங்குதேன், நாளான்னைக்கு சேல்ஸு பண்ணுதேன், நாளான்னைக்கு நீ வெளியே போண்டிருக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப தோரணையாக பேசிட்டு காரில் ஏறி போகிறாங்க. இங்கே மனோஜுக்கு என்ன செய்யனே தெரில. நடந்ததை விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, அம்மா இந்த மாதிரி ரோகிணி கடையை வைக்கணும்னு சொல்லி ஆள் அனுப்பியிருக்கா, கடை அவ பேரில் இருக்கலாமா, நம்ம என்னம்மா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு கால் பண்ணி சொன்னோடனே விஜயா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ கடை உன் பேரில் இல்லையாடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, கடை என் பேரில் இருந்தால் நாளைக்கு முத்தோ ரவியோ கேட்பாங்கன்னு சொல்லி நான் ரோகிணி பேரில் பத்திரம் முடிச்சிட்டோமா அப்படிங்கும்போது விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில்? கடை மனோஜ்கிட்ட தான் இருக்குமா, ரோகிணிகிட்ட போகுமா, இல்லை சிட்டி இந்த கடையை விற்றுருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.